வெளிவந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான காபோத உயர்தர பரீட்சையில் கலை பிரிவில் வஜினா பாலகிருஷ்ணன் மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் நாடளாவிய ரீதியில் முப்பத்தி இரண்டாம் இடத்தையும் பெற்று சாதனை படைத்துள்ளார். இது குறித்து அந்த மாணவி கருத்து தெரிவிக்கையில், தமிழ் பாட விரிவுரையாளராக வர வேண்டும் என்பதுதான் எனது கனவு. எனது தந்தை ஒரு மீன் வியாபாரி. பண்டத்தரிப்பு பெண்கள் உயர்தர பாடசாலையில் கல்வி கற்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காபோத உயர்தர பரீட்சைக்கு நான் கலை பிரிவில் தோற்றினேன். கலை பிரிவில் தமிழ், நாடகவியல் மற்றும் புவியியல் ஆகிய பாடங்களுக்கு மூன்று ஏ சித்திகளை பெற்றுள்ளேன். நான் சாந்தை கிராமத்தில் வசிக்கின்றேன். எமது கிராமம் ஒரு பின்தங்கிய கிராமம். எமது கிராமத்திலிருந்து யாழ்ப்பாண ரீதியில் சாதிக்க வேண்டும் என்பதே எனது கனவு. அதை நிறைவேற்றியுள்ளேன். அன்றன்று கற்கின்ற விடயங்களை அன்றே வீட்டில் சென்று படிப்பதனால் கஷ்டமில்லாமல் இலகுவாக படிக்க முடியும். ஆசிரியர்கள் கற்பிக்கும் போது கவனத்தை சிதறவிடாமல் கற்க வேண்டும். தமிழ் பாட விரிவுரையாளராக வர வேண்டும் என்பதுதான் எனது கனவு. என்னை இந்த நிலைக்கு உருவாக்கிய பெற்றோர், அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார். குறித்த மாணவியின் வெற்றியை கொண்டாடுவதற்கு அந்த ஊர் மக்கள் அனைவரும் அவரது வீட்டில் கூடியிருந்தமை நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.